தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த அன்பர் பெருமக்களே, நம்ம salem சீல்நாயப்பட்டி பைபாஸ்லேருந்து நாமக்கல் போகிற வழியில் பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடுங்கிற இடத்துல நந்திமலை சூரியலிங்கேஸ்வரர் alayam அப்படின்னு சொல்லி மலை மேலே இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்குது. இந்த sivan ஆலயத்தில் பார்த்திங்கன்னா அம்பாள் கற்பகாம்பாள் அப்படிங்கிற ஒரு திருநாமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கிறாங்க. அதுபோல் இறைவனுடைய திருமேனி ஒரு ஆஜானு bagavan பெரிய திருமேனியாக அமைஞ்சு மிக சிறப்பாக சூரியலிங்கேஸ்வர பெருமான்கிற திருநாமத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த மலையானது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு. இந்த மலையே நந்தி வடிவாக இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிற மலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க வடிவத்தில் இருக்கும். அதனால தான் இந்த மலைக்கு பேர் நந்திமலை சூரியலிங்கேஸ்வரர் கோவில்னு பேர். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோ கோசாலை அமைச்சிருக்கிறோம். கோசாலையில் komatha பராமரிக்கிறோம். அதே போல் கோபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஒவ்வொரு பிரதோஷ பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. நந்தியம் பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகம் பண்ணி சிறப்பு பூஜை செய்து நந்தி பெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடத்துகிற நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இங்கே நம்ம சூரியலிங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய மேற்கு பாகம் பார்த்திங்கன்னா ஆறுமுக சித்தர் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அங்கே தினம் நித்தியப்படி பூஜையும் அவருடைய முக்தி நாளான சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு அவருக்கு குரு பூஜையும் நடக்குது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் ஆறுமுக சித்தருக்கு குரு பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுது. அவருடைய பக்தர்கள், அவருடைய அடியார்கள்லாம் நிறையா வந்து அந்த குரு பூஜையில் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தினுடைய தென்பகுதியில் பார்த்திங்கன்னா மிக உயரமான இடத்துல sivan தியானம் பண்ணுற மாதிரி ஒரு திரு உருவச்சிலை வந்து பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது நீங்கள் ஹைவேஸில் இருந்து பார்த்தா கூட அந்த திருவுருவச்சிலை பார்க்கலாம். அதுபோல் இங்கே இடைக்காடாருக்கு தனி சன்னதியும் அகத்தியருக்கு தனி சன்னதியும் அமைத்து சித்தர் வழிபாடும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பர் பெருமக்கள், பொதுமக்கள் இவ்வாலயத்துக்கு வந்து நீங்களும் பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு நடை திறப்போம். மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்திடுவோம். மீண்டும் மறுபடியும் நாலு மணிக்கு நடை திறப்போம். மணி எட்டு மணிக்கு பள்ளியறை பூஜை செய்து நட மூடிடுவோம். வந்து நீங்களும் இறைவனுடைய திருமணியை தரிசித்து பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்.
வேலும் மயிலும் துணைனா வேலும் மயிலும் துணை உண்டவர். இது இந்த ஐவருங்கிறது சிவனுடைய எல்லாரும் உதவியாளர்கள் மாதிரி. இந்த அஞ்சு இவரும் என்ன பண்ணுவாங்க, சிவனுடைய அனுகிரகத்தை பெற்றவங்க. அதனால் அவங்கள கும்பிட்டா கூட அதுவும் நல்லபடியாக நடக்கும். இந்த கோயிலின் கடைசியாக இருப்பவர் நந்தி நந்தி bagavan. நந்தி bagavan சிவனுக்கு மிகவும் உகந்தவர். அதனால அந்த நந்தி பகவானை கும்பிட்டு விளக்கேற்றி வச்சா கூட நல்லபடியாக நிறைவேறும்.
ரைட்டா? வாசலில் பிள்ளையார் இருக்கார். ஓம் சிவாய நமக, சிவபுத்திராய நமக, தீப தரிசனமாய நமக, ஓம் கற்பக விநாயகருடைய அனுக்கிரகமாய நமக, சர்வலிங்கேஸ்வராய நமக, சகல காரியத்தையும் நிவர்த்தி செய்பவராய நமக, ஓம் அம்பிகாநாதாய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, சகல சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடியவராக நமோ நமக.